வணக்கம் விவசாய நண்பர்களே, நான் Tamilselvan, PR Tractors New Holland tractor Kallakurichi மாவட்டத்தின் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனையாளர். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டிராக்டர் டெய்லி என்னென்ன மெயின்டெனன்ஸ் பண்ணணுன்றதை பார்க்க போறோம். ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயம்லாம் கவனிக்கணுன்றதை பார்க்க போறோம். ஏன்னா இந்த விஷயம் உங்களுக்கு நிறைய பணத்தையும் நேரத்தையும் மிச்சப்படுத்தி கொடுக்கும். முதல்ல டிராக்டர் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வெறும் கண்ணால உங்க டிராக்டரை ஒரு தடவை சுத்தி வாங்க. டிராக்டர்ல சுத்தி வரும்போது என்னென்னலாம் பார்க்கணும் அப்படின்னா, எங்கேயாவது டீசல் லீக்கேஜ் இருக்கா, ஆயில் லீக்கேஜ் இருக்கான்றதை பாருங்க. அப்புறம் டிராக்டர்ல வீல் போல்ட் எல்லாமே டைட்டா இருக்கான்றத பாருங்க. அப்புறம் இன்னொன்று என்ன பண்ணுங்கன்னா, வீலை வந்து ஷேக் பண்ணி பாருங்க. வீல்ல ஏதாவது எக்ஸசிவா ஷேக் இருக்கா அப்படின்றதையும் செக் பண்ணி பாருங்க. இதெல்லாம் வெறும் கண்ணால நீங்க பார்க்க வேண்டிய விஷயம். நீங்க டிராக்டரை ஒரு தடவை கண்ணால பார்த்ததுக்கு அப்புறம் அடுத்தடுத்து என்ன செக் பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் இன்ஜின் ஆயில் லெவல் வந்து எப்படி இருக்கு அப்படின்றத செக் பண்ணணும். மினிமம் டு மேக்ஸிமம்ல உங்க கம்பெனியில எவ்வளவு தூரம் லெவல் சொல்லியிருக்காங்களோ அந்த லெவலை செக் பண்ணணும். இன்ஜின் ஆயில் லெவல் செக் பண்ணணும். அப்புறம் கீர் பாக்ஸ் ஆயில் லெவல் எவ்வளோ இருக்கு அப்படின்றதையும் செக் பண்ணணும். அப்புறம் கூலண்ட் ஆயில் லெவல் வந்து ரேடியேட்டர்ல எவ்வளோ கூலண்ட் ஆயில் லெவல் இருக்குன்றதை செக் பண்ணணும். அதுக்கடுத்து சில டிராக்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஆயில் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுல ஆயில் லெவல் எவ்வளோ இருக்குன்றதை செக் பண்ணணும். இதெல்லாம் வந்து டிராக்டர்ல என்னென்ன ஆயில் லெவல் இருக்குன்றத பார்க்கணும். டெய்லியுமே இந்த ஆயில் லெவல்லாம் செக் பண்ணணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் பெல்ட் வந்து எவ்வளோ தூரம் வந்து பிளே இருக்குன்றதை செக் பண்ணிக்கங்க. ஃபேன் பெல்ட் வந்து எதுவும் உடஞ்சிருக்க கூடாது. அப்புறம் கிராக் பெல்ட்டில் எதுவும் கிராக் இருக்கக்கூடாது. ஃபேன் பெல்ட்டை செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பேட்டரியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெர்மினல் வந்து ரெண்டுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே வந்து டைட்டாக லாக் ஆயிருக்கான்றதை பார்த்துக்குங்க. அந்த லாக் ஆன இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் துரு பிடிச்சிருக்க கூடாது. அந்த இடத்துல கிளீன் அண்ட் நீட்டாக இருக்கணும். அப்புறம் மெயினான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஏர் கிளீனர். உங்க டிராக்டர்ல ரெண்டு விதமான ஏர் கிளீனர் இருக்கலாம். ஒன்று வந்து ட்ரை டைப், இன்னொன்று வெட் டைப் இருக்கலாம். எந்த ஏர் கிளீனராக இருந்தாலும் சரி, டெய்லியுமே ஏர் கிளீனர் வந்து கிளீன் பண்ணி போடுங்க. அப்புறம் ரேடியேட்டர் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கிளீனாக டெய்லியுமே வந்து ரேடியேட்டர் முன்னாடி ஃபின்ஸ்லாம் வந்து கிளீனாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. ரேடியேட்டர் வந்து டெய்லியுமே கிளீன் பண்ணி வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்புறம் டயர்ல வந்து ஏதாவது வெட்டு இருக்கான்றதை செக் பண்ணுங்க. டயர் ப்ரெஷர் கண்டிப்பா செக் பண்ணிட்டு டெய்லியுமே டயர் ப்ரெஷர் வந்து செக் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. முக்கியமான சேஃப்டி டிப்ஸு, நீங்க டிராக்டரை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி பின்னாடி அஞ்சு கலப்பையோ இல்லை பேலரோ இல்லை வேற ஏதாவது எந்த இம்ப்ளிமெண்ட் மாட்டியிருந்தாலும் வண்டியை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி கலப்பை பின்னாடியோ இல்லை பேலர் பின்னாடியோ இல்லை எந்த இம்ப்ளிமெண்ட்டுக்கு பின்னாடியோ யாராவது நின்றுட்டு இருந்தாங்களான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுங்க. யாராவது நின்றுட்டு இருந்தாங்கன்னா தயவு செய்து ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஆட்களை தள்ளி போக சொல்லிட்டு அதுக்கப்புறம் டிராக்டரை ஸ்டார்ட் பண்ணுங்க. டிராக்டரை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அவசியம் உங்களோட ஹை லோ கியர் வந்து நியூட்ரல்ல இருக்கான்றதை செக் பண்ணிக்கங்க. அப்புறம் உங்களுடைய கியர் செலக்டர் நாப் வந்து நியூட்ரலில் இருக்கான்றதை செக் பண்ணி பார்த்துக்குங்க. அப்புறம் உங்களுடைய இம்ப்ளிமெண்ட் ஏதாவது பிடிஓவில் வந்து கனெக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. சில டிரைவர்களோட வழக்கம் என்னன்னா அப்படியே வந்து எதையுமே ஆஃப் பண்ணாமல் இம்ப்ளிமெண்ட் ரொட்டேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வேகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் அப்படியே நிறுத்திட்டு போயிடுவாங்க. ஸோ அது வந்து நியூட்ரலில் இருக்கா, பிடிஓ லிவர் வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரலில் இருக்கா, டிஸ்எங்கேஜ் பண்ணியிருக்கா அப்படின்றத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிராக்டரை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதுதான் நண்பர்களே, டெய்லியும் நீங்கள் வந்து நியூ ஹாலண்டுன்னு இல்லை, எந்த டிராக்டர் எடுத்தாலும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை இது எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் டிராக்டரை வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மைலேஜில் இருந்து டிராக்டரோடைய ஆயுட்காலம் முதல் கொண்டு எல்லாமே உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு tractor maintenance tips பற்றி வேற ஏதாவது தகவல்கள் வேண்டும் அப்படின்னா கமெண்ட்ஸில் வந்து உங்களுக்கு என்ன தகவல் வேணுமோ அதை கமெண்ட்ஸில் கொடுங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பெட்டர் குவாலிட்டியில் பெட்டர் விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ண நாங்கள் விரும்புகிறோம். இந்த மாதிரி மெயின் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும் அப்படின்னா எங்களுடைய Tractor With Tamil YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.